ஹரி ஓம். இந்த வாரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் 20/7/2025 26/7/2025 வரைக்கும். அப்போ தமிழ் நாட்கள் எப்படி இருக்குது? விசுவாசு வருடம் ஆடி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் அலட்சியத்தை தவிர்த்தால் நல்ல பலன்கள் உண்டு. வணிகம், தொழில் இவைகளுடைய முன்னேற்றம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்? மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்கிறார். வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அலட்சியம் செய்தால் கண்டிப்பாக உங்களை விட்டு விலகிச் செல்லும். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாது. அதனால் நிம்மதியான வருமானமும் மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த ரிஷபராசியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் இந்த வாரம் முழுவதும். என்ன காரணம்னா, நம்ம போட்ட திட்டம் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனால் அது நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு முருகப்பெருமான் ஆற்றலை வேண்டிக் கொள்வது மிகவும் சிறப்பு. உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர நல்லது. தொழிலில் வணிகத்தில் புதிய உத்திகளை கையாண்டு மேம்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுவதனால் மனதில் பயம் ஏற்படும். என்னடா இது, நம்மெல்லாம் ஜெயிப்போமா, இத்தனை காம்படிஷன் வேர்ல்டில் எப்படி ஜெயிப்போம்னு ஒரு பயம் இருக்கும். பட் முருகப்பெருமான் திருவருளால் வெற்றி காண்பீர்கள். ஸ்திரமான சிந்தனையும் தெளிவான நட்பும் கண்டிப்பாக உங்களை நகர்த்தி செல்லும். மிதுன ராசிக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம். ஜென்ம குருவாக இருந்தாலும் பயம் விலகும், வெற்றி கிடைக்கும். உங்கள் வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய சாமர்த்தியசாலிகள். மிகப்பெரிய வெற்றி இருக்கிறது. சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. கவனமுடன் இந்த வாரம் முழுவதும் சேமிப்பில் பணம் இருப்பது மிகவும் சிறப்பு. கடகராசி என்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சி, மன மகிழ்ச்சி, வீட்டில் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே ஏற்படும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் மேன்மை ஏற்படும். இன்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. தனாதிபதி உங்கள் வீட்டில் பயணம் செய்வது மிகப்பெரிய சிறப்பு. சூரிய பகவானை தினமும் வேண்டிக் கொள்வது சிறப்பு. சிம்மராசி என்பவர்களுக்கு கல்யாண செய்திகள் கேள்விப்படுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முதல் கல்யாணம் நடந்து ஏதாவது ஒரு தோல்வி இருந்தால் இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வீட்டில் நல்ல தகவல் வந்து சேரும். உங்களுடைய வார்த்தைகளை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். உங்களுடைய பெரும்போக்கான மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாழ்த்துக்கள். கன்னிராசி என்பவர்களுக்கு ஆரோக்கியமும் திட்டமிடலும், ஆரோக்கியமான திட்டமிடலும் மிகவும் முக்கியம். இந்த வாரத்தில் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான பணியாற்றுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான திட்டமிடல் அப்படின்னா என்னங்க? வெல் பிளானிங்னு பேர். ஒரு பிளானை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி செய்கிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? அந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் இந்த வாரம் முழுவதும் வெற்றி பெறும். கன்னி ராசிக்காரங்களுக்கு பெருசாக வந்து இந்த வாரத்தில் வந்து ஒரு பெரிய சந்திராஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வாரம் முழுவதும் புதிய செயல்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அதிகம். முடிந்தவரை வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய சப்த கன்னிகள் வழிபாடு சிறப்பு பெறும்.
துளாராசி என்பர்களுக்கு பணப்புழக்கம் கவனமுடன் செயல்படக்கூடும். என்ன காரணம் சொல்லுங்கள்? இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை சித்திரைக்கும் சுவாதிக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனம் வேணும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுடைய தெளிவான மெனக்கடல் ஒரு தொழிலில் முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும். வார்த்தைகளில் கவனம் தேவை. நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ரொம்ப கவனமாக சொல்லணும். கவனமாக சொல்லணும்னா நிறுத்தி நிதானமாக சொல்கிறது இல்லை. அந்த வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் எடுத்துக்குவாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய மனநிலையிலேயே அவங்க எடுத்துக்குவாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நல்லா படுறா அப்படின்னு சொல்கிறது கூட சில பேருக்கு வலிக்கும். அந்த மாதிரி சொல்லாமல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்பது போல் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவது சிறப்பு. விருச்சிகராசி என்பவர்களுக்கு சவால்களை சமாளிப்பது இந்த வாரம் மூலம் ஒரு பெரிய வேலையாக இருக்கும். சவால்கள்னால் என்னென்னா, நம்மளுடைய காம்படிட்டர்ஸ் அப்படின்னா அதிலெல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய செயலாக்கம் மற்றவர்களை கவனத்துடன் ஈர்க்கக்கூடிய அளவில் இருக்கும். வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருந்தாலும் தனஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. இந்த வாரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை விசாக நட்சத்திரத்திற்கும் செவ்வாய்க்கிழமை அனுச நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. கவனமுடன் வார்த்தைகளை கையாள்வது சிறப்பு. தனுசு ராசி என்பவர்களுக்கு தொழில் சிறப்புடன் மேம்படும். தொழிலில் மிக நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். நல்ல பொறுப்புடன் செயல்படக்கூடிய முக்கிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சங்கடங்கள் இருந்தாலும் அதை சரியாக உங்களுடைய திறமையால், உங்களுடைய மௌனமான போக்கினால் அதை பிரச்சனையிலிருந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. வார்த்தைகளை கவனமுடன் பயன்படுத்துவது சிறப்பு. மகர ராசி என்பவர்களுக்கு அவசர செலவுகள் வரும். மெத்தனமான தங்களுடைய போக்கினால் நிறைய இழப்புகள் இருக்கும். நட்புடன் ஏற்பட்டு வந்த ஒரு பிரிவினை மிகச் சிறப்பாக தெளிவான நல்ல முடிவுக்கு வரும். உங்களுடைய கருத்துக்கள் அவர்களுடன் ஏற்றுக்கொள்ளப்படும். பிரிந்து சென்றவர்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல நன்மதிப்பை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களுடைய தொழிலில் ஏற்பட்டு வந்த கலக்க நிலை தீரும். வாழ்வில் நல்ல நிலைக்கு ஏற்படும். உங்கள் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய இடம், வீடு, வண்டி வாங்கும் யோகங்கள் இந்த வாரத்தில் அமையலாம். கும்பராசி என்பவர்களுக்கு கட்டமைக்கப்பட்ட தொடர்புகள் கிடைக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் யாரெல்லாம் முக்கியமோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு லெவலில் ஒரு கரெக்டான கட்டமைக்கப்பட்ட தொடர்புகள், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கள், நமக்கு அந்த சரியான முயற்சிகள் செய்யக்கூடிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய டிவோஷனல் ஸ்பிரிச்சுவல் புஸ்தகங்களை படிக்கிறது, பாட்டு கேட்கறது, தெய்வ அருள், தெய்வத்தை தவிர இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் உங்களுடைய விஷயங்கள் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறுவதற்கு நீங்கள் வணங்கும் தெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். வாழ்த்துக்கள். மீனராசி என்பவர்களுக்கு உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டால், ஒரு உறவுகளில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு பேசுவாங்க, 2 நாளைக்கு பேச மாட்டாங்க, கோபம் வரும். அந்த மாதிரி வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதை நிதானமான போக்கை கைப்பிடிப்பது சிறப்பு. மௌனமாக சில காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
ஆன்மீக நாட்டம் அதிகம் இருப்பதனால் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். அருள்மிகு ஸ்ரீரங்கநாதரை வேண்டிக் கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த வாரத்தில் பண வரவு தாராளமாக இருக்கும். மன மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்டு வந்திருந்த இன்னல்கள் விலகும். இந்த ஜென்ம சனி நடப்பதனால் சனிக்கிழமை ஆடி மாதம் முழுவதும் அந்த பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு திருநள்ளாறு அல்லது சனி பகவான் கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பு. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை தினமும் ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில் வருது. நீங்கள் தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.